ஸ்ரீ குருப்யோ நமக. சப்த கன்னிகளில் 7வது சப்தகன்னி ஸ்ரீ சாமுண்டியம்மன் அஷ்டோத்திர சத நாமாவளி. ஜெய் ஜெய சங்கர ஹரஹர சங்கரா. ஓம் சாமுண்டாயை நமஹ. ஓம் மாங்கல்யாயை நமஹ. ஓம் குலவர்தின்யை நமஹ. ஓம் மேரசயங்கர்யை நமஹ. ஓம் பிரம்மச்சாரிண்யை நமஹ. ஓம் பூர்ணச்சந்திரநிதாயை நமஹ. ஓம் அஷ்டபுஜாயை நமஹ. ஓம் த்ரிதசபூஜிதாயை நமஹ. ஓம் மகிஷாசுநாசின்யை நமஹ. ஓம் ஜெய விஜயாயை நமஹ. ஓம் வரதசித்தியாயை நமஹ. ஓம் காள்யவர்ணாயை நமஹ. ஓம் மாம்சப்பிரியாயை நமஹ. ஓம் பாபபரிண்யை நமஹ. ஓம் கீர்த்தியாயை நமஹ. ஓம் பந்தநாசின்யை நமஹ. ஓம் மோகநாசின்யை நமஹ. ஓம் மிருத்யுநாசின்யை நமஹ. ஓம் பயநாசின்யை நமஹ. ஓம் ராஜ்யதாயை நமஹ. ஓம் பவமோசன்யை நமஹ. ஓம் ஆர்யாயை நமஹ. ஓம் ஆத்யாயை நமஹ. ஓம் திரிநேத்ராயை நமஹ. ஓம் பினாகதாரிண்யை நமஹ. ஓம் சண்டகண்டாயை நமஹ. ஓம் சித்தரூபாயை நமஹ. ஓம் சர்வமக்த்ரம்யை நமஹ. ஓம் அனந்தாயை நமஹ. ஓம் சதாகத்யை நமஹ. ஓம் அபர்ணாயை நமஹ. ஓம் பாடலாவத்யை நமஹ. ஓம் வன்துர்காயை நமஹ. ஓம் மாதங்கியை நமஹ. ஓம் வராகியை நமஹ. ஓம் பிராம்யை நமஹ. ஓம் ஐந்தர்யை நமஹ. ஓம் கௌமாரியை நமஹ. ஓம் மகேஸ்வரியை நமஹ. ஓம் வைஷ்ணவ்யை நமஹ. ஓம் விமலாயை நமஹ. ஓம் லக்ஷ்மியை நமஹ. ஓம் புருஷாக்கிருத்யை நமஹ. ஓம் உதகர்ச்சின்யை நமஹ. ஓம் நித்யாயை நமஹ. ஓம் புத்திதாயை நமஹ. ஓம் நிசும்பசும்பவகன்யை நமஹ. ஓம் மகிஷாசுரமர்தின்யை நமஹ. ஓம் மதுகைடபஹர்ணியை நமஹ. ஓம் சர்வாசுரவிநாசாயை நமஹ. ஓம் பிரௌடாயை நமஹ. ஓம் அப்ரௌடாயை நமஹ. ஓம் பலப்பிரதாயை நமஹ. ஓம் மகோதிர்யை நமஹ. ஓம் அக்னிஜ்வாலாயை நமஹ. ஓம் ரௌத்ரமுக்யை நமஹ. ஓம் முண்டகண்டாயை நமஹ. ஓம் பத்ரகாள்யை நமஹ. ஓம் சிவதூதியை நமஹ. ஓம் காத்யாயன்யை நமஹ. ஓம் சாகம்பர்யை நமஹ. ஓம் குண்டல்யை நமஹ. ஓம் விஸ்வரூபிண்யை நமஹ. ஓம் ஹ்ரீங்கார்யை நமஹ. ஓம் அச்சலாயை நமஹ. ஓம் சூஷ்மாயை நமஹ. ஓம் சர்வவர்ணாயை நமஹ. ஓம் மதுசித்யை நமஹ. ஓம் ஸ்வாஹாயை நமஹ. ஓம் திரிபுராந்தகாயை நமஹ. ஓம் திரிசக்தியை நமஹ. ஓம் த்ரைலோக்கியவாச்சின்யை நமஹ. ஓம் அத்ரிசூதாயை நமஹ. ஓம் நிர்குணாயை நமஹ. ஓம் காமின்யை நமஹ.
ஓம் சர்வ கர்ம பலப்பிரதாயை நமக. ஓம் சர்வதீர்த்தமயாயை நமக. ஓம் புண்ணியாயை நமக. ஓம் அயோகிசாயை நமக. ஓம் ஆத்மரூபிண்யை நமக. ஓம் சரணருளாயை நமக. ஓம் சௌபாக்கியதாயை நமக. ஓம் ஆரோக்கியதாயை நமக. ஓம் பக்தவத்சலாயை நமக. ஓம் கட்கஹரத்தாயை நமக. ஓம் திவ்யாம்பரதாயை நமக. ஓம் நாராயணாம்சாயை நமக. ஓம் பாத்திரஹஸ்தாயை நமக. ஓம் குண்டலபூர்ணகாணாயை நமக. ஓம் கிருஷ்ணாயை நமக. ஓம் பாசதாரிண்யை நமக. ஓம் தனுர்தாரிண்யை நமக. ஓம் சக்கரதாரிண்யை நமக. ஓம் கண்டாதாரிண்யை நமக. ஓம் கேடகபாணியேயை நமக. ஓம் திரிசூலகரத்தாயை நமக. ஓம் கோபரூபிண்யை நமக. ஓம் ருத்ரதாண்டவாயை நமக. ஓம் வாகீஸ்வரியம்சியே நமக. ஓம் வாகீஸ்வர்யாயை நமக. ஓம் ரௌத்ரிகோபாயை நமக. ஓம் வைஷ்ணவிரூபாயை நமக. ஓம் பிரம்மசாஸ்ததாயை நமக. ஓம் அபிராமியாயை நமக. ஓம் பிரத்யங்கராயை நமக. ஓம் துர்காசாயாயை நமக. ஓம் பைரவியம்சாயை நமக. ஓம் சண்டமுண்ட சம்ஹாராயை நமக. இதி ஸ்ரீ சாமுண்டியம்மனஷ்டோத்திர சதநாமஸ்தோத்திரம் சம்பூர்ணம்.